إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உள்ளம் சார்ந்த அமல்கள், உள்ளம் சார்ந்த அமல்களை பொறுத்தவரையில் அவைகள் மிக பெரும் ஒரு முக்கியத்துவத்தை, சிறப்பை பெறுகிறது. உள்ளம் சார்ந்த அமல்களில் ஈமான், இறையச்சம், உண்மையுடன் நடத்தல், நேசம், இஹ்லாஸ், பயம், ஆதரவு, பொறுமை, இதுவல்லாத இன்னும் பல அமல்களை நாம் கூற முடியும். உள்ளம் சார்ந்த அமல்கள் ஏன் முக்கியத்துவம் பெறுகின்றன என்று சொன்னால், உள்ளம்தான் நல்லவற்றை தூண்டக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. உள்ளம் தூய்மையாகி விடுகின்ற போது, உள்ளம் பரிசுத்தமடைந்து விடுகின்ற போது செயல்களும் பரிசுத்தமடைகின்றன. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உடலில் ஒரு சதைப்பிண்டம் இருக்கிறது, அது சீராகிவிடும் போது முழு உடலும் சீராகிவிடும், அது சீர்கெட்டு விடும் போது முழு உடலும் சீர்கெட்டு விடும். உள்ளம் சார்ந்த அமல்களில் முதலாவதாக நாம் பார்ப்போம் அத்தக்வா, இறையச்சம். இறையச்சம், இந்த தக்வா என்ற வார்த்தைக்குரிய பொருளை நாம் பார்க்கின்ற போது, தக்வா என்பது நன்மைகளிலெல்லாம் மொத்த வடிவமாக அது இருந்து கொண்டிருக்கிறது.
மிகப்பெரிய சிறப்புகளை கொண்டதாக தக்வா இருக்கிறது. தக்வா என்பது ஒருவர் இறை தண்டனையிலிருந்து தன்னை காத்து கொள்வதற்காக அந்த தக்வாவை, இறையச்சத்தை அவர் ஆயுதமாக்கி கொள்ள வேண்டும். தக்வா என்பது அல்லாஹு தஆலா அனைவருக்கும் வழங்கிய வசியத்தாக, செய்த வசியத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆரம்பம் முதல் இறுதி வரை உள்ள அனைவருக்கும். குர்ஆன்ல நீங்க சூரத் நிசா 131 வசனத்தில் பார்க்கலாம். வலகது வஸ்ஸைனல்லதீன ஊத்துல் கிதாப மின் கப்லிக்கும் வ ஈயாக்கும், அதாவது உங்களுக்கு முன்னிருந்த அந்த வேதக்காரர்களுக்கும் உங்களுக்கும் நாம் எதை வசியத்தாக செய்தோம் என்றால் அனித்தகுல்லாஹ், அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதுதான். தக்வா என்பது ஒருவர் தயார்படுத்தி கொள்ளக்கூடிய சிறந்த கட்டிச்சாதனமாக இருந்து கொண்டிருக்கிறது. வதஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா, சூரத்துல் பக்கரா 197வது வசனம். நீங்கள் ஏற்பாடு செய்து கொள்வதில் மிகச்சிறந்தது தக்வாவாக, இரையச்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹ் சொல்கிறான் சூரத்துல் மாயிதாவுடைய 57வது வசனம், வத்தகுல்லாஹ இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் மூமின்களாக இருந்தால் அல்லாஹுவை அஞ்சுங்கள், மூமின்களாக இருந்தால் அல்லாஹுவை அஞ்சுங்கள். எனவே சுபஹானல்லாஹ், இது எவ்வளவு முக்கியமான ஒரு வசனம் என்று பாருங்கள். இங்கு அதாவது ஈமானுக்குரிய நிபந்தனையாக தக்வா சொல்லப்படுவதை பார்க்கிறோம். நீங்கள் மூமின்களாக இருந்தால் அல்லாஹுவை அஞ்சுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இந்த தக்வாவினுடைய மூன்று படித்தரங்கள், தக்வாவின் மூன்று படித்தரங்கள். முதல் படித்தரமாக ஒருவர் தனது உள்ளத்தையும் தனது உடல் உறுப்புகளையும் பாவங்களில் இருந்து, தடுக்கப்பட்டவைகளிலிருந்து காத்து கொள்ளுதல். இரண்டாவது படித்தரம் வெறுக்கத்தக்க செயல்கள், மார்க்கம் வெறுத்த செயல்களிலிருந்து தனது உள்ளம் உடல் உறுப்புகளை பாதுகாத்து கொள்ளுதல். மூன்றாவது அதாவது தேவையற்ற விடயங்கள், தேவையற்ற விடயங்கள். சில நேரங்களில் அந்த விடயங்கள் அனுமதிக்கப்பட்டவைகளாக உள்ள விடயங்கள் இவ்வாறானவைகளில் கூட என்ன செய்வது, ஒருவர் அதில் அளவு கடந்து செல்லாமல் இருத்தல், பயனளிக்காத விடயங்களிலிருந்து தன்னை காத்து கொள்ளுதல் என்பது இதனுடைய மூன்றாவது படித்தரமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்துல்லாஹிப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் என்ற வசனத்துக்கு விளக்கம் சொல்லும் போது, அதாவது அல்லாஹுவை முறையாக அஞ்சுங்கள் என்பதற்கு விளக்கம் சொல்லும் போது அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாமல் அவனுக்கு வழிபடுவது, அதே போன்று அவனை மறக்காது நினைவு கூறுவது, அவனுக்கு நன்றி கெட்டவனாக இல்லாமல் நன்றியோடு நடந்து கொள்வது என்ற விளக்கத்தை அவர்கள் சொல்கிறார்கள். முக்கியமான ஒரு விளக்கம். அதே போன்று சஹலிபுன் அப்துல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், யாருடைய தக்வா சீராக வேண்டுமோ, மன் அராத அன் தசிஹ லஹு தக்வா, யாருடைய தக்வா சீராக வேண்டும் என்று நாடுகிறாரோ அவர் ஃபல் யத்ருக்கி துனூப குல்ஹா, எல்லா விதமான பாவங்களையும் அவர் விட்டுவிடட்டும் என்று அவர்கள் குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். எனவே நறுமையான சகோதரர்களே, அடுத்து நாம் பார்ப்போம் அல் குர்ஆன் கூறக்கூடிய தக்வாவின் பயன்கள். அல் குர்ஆன் கூறக்கூடிய தக்வாவின் பயன்கள். நறுமையான சகோதரர்களே, முதலாவது பயனாக இதை நீங்கள் சூரத்து நஹல் அத்தியாயம் 128வது வசனத்திலே பார்க்கலாம். இன்னல்லாஹ மஅல்லதீன தகவ் வல்லதீன ஹும் முஹ்சினூன். நிச்சயமாக அல்லாஹ் தக்வா ஓடு இருக்கக்கூடியவர்கள், இறையச்சம் மிக்கவர்கள், நன்மை செய்யக்கூடியவர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். எனவே இது அல் குர்ஆன் கூறக்கூடிய தக்வாவின் சிறப்புகள். இரண்டாவது நறுமையான சகோதரர்களே, சூரத்து ஹூத் அத்தியாயம் 49வது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், ஃபஸ்பிர் இன்னல் ஆகிபத்த லில் முத்தகீன். நபியே, நீங்கள் பொறுமையாக இருப்பீராக, நிச்சயமாக சிறந்த முடிவு தக்வா உடையவர்களுக்குத்தான். எனவே சிறந்த முடிவென்பது தக்வாவுக்குத்தான். மூன்றாவது நறுமையான சகோதரர்களே, சூரத்துல் ஜாசியா 19வது வசனம், வல்லாஹு வலியுல் முத்தகீன். அதாவது முத்தகீன்களுக்கு அல்லாஹ் பொறுப்பாளனாக இருக்கிறான், அல்லாஹ் பொறுப்பாளனாக பாதுகாவலனாக இருக்கிறான். எனவே தக்வா உடையவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இருக்கிறது, அவர்கள் அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே இருக்கிறார்கள். நான்காவது நறுமையான சகோதரர்களே, ஆல் இம்ரான் 172வது வசனம், அதாவது தக்வா உடையவர்களுக்கு மகத்தான கூலி உண்டு.
தக்வாவுடையவர்களுக்கு மகத்தான கூலி உண்டு. லில்லதீன அஹ்சனு மின்ஹும் வத்தகவ் அஜ்ருன் அதீம் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே இங்கு நன்மை புரிந்து தக்வாவோடு உள்ளவர்களுக்கு மகத்தான கூலி உண்டு என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதே போன்று ஐந்தாவது அருமையான சகோதரர்களே, உயர்ந்த அந்தஸ்துக்குரியவர்கள் தக்வாவுடையவர்கள். சூரத்து துஹான் 51வது வசனம், இன்னல் முத்தகீன ஃபீ மகாமின் அமீன். நிச்சயமாக தக்வாவுடையவர்கள் பாதுகாப்பான இடத்திலே இருப்பார்கள். அவங்க எந்த ஒரு அச்சமும் பயமும் பட வேண்டியது இல்லை. அப்படியான ஒரு பாதுகாப்பு அவர்களுக்கு இருக்கிறது. உயர்ந்த அந்தஸ்திலே இருப்பார்கள். அதே போன்ற அருமை சகோதரர்களே, தக்வாவுடையவர்களுக்கு வெற்றி என்று அல்லாஹ் சொல்கிறான். சூரத்துல் பக்கரா 189வது வசனம், வத்தகுல்லாஹ லஅல்லகும் துஃப்லிஹூன். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றி பெற போதுமானவர்கள். அதே போன்று சூரத்துல் பக்கரா 282வது வசனம், தக்வா உடையவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுப்பதாக வாக்களிக்கிறான். வத்தகுல்லாஹ் வயுஅல்லிமுக்குமுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத்தருவான் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அதே போன்ற அருமையான சகோதரர்களே, சூரத்துல் அன்ஃபால் 29வது வசனம், அதாவது தக்வா உடையவர்களுக்குத்தான் என்ன கிடைக்கிறது? சத்தியத்தையும் அசத்தியத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய அந்த பாக்கியம் அவர்களுக்கு கிடைக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், இன் தத்தகுல்லாஹ யஜ்அல் லகும் ஃபுர்கானா. நீங்கள் அல்லாஹுவை பயந்தால் அல்லாஹ் என்ன செய்வான்? சத்தியத்தை அசத்தியத்தை பிரித்து விளங்கக்கூடிய அந்த விளக்கத்தை, அந்த பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவான். அதே போன்ற என்ன அருமையான சகோதரர்களே, தக்வா உடையவர்களுக்கு அல்லாஹு தஆலா என்ன, அவர்களுக்கு நெருக்கடிகள் சோதனைகள் விடுபடுவதற்கான வழிகளை எல்லாம் அல்லாஹ் திறந்து கொடுப்பான். வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜ். யாரும் என்ன, ஒரு நெருக்கடி ஒரு சோதனை வரும்போது அதிலிருந்து எவ்வாறு விடுபடுவது என்ற வழியைத்தான் தேடுவார்கள். அல்லாஹ் சொல்கிறான், எவர் அல்லாஹுவை அஞ்சுகிறாரோ அல்லாஹ் அவருக்கு வெளியாகக்கூடிய வழிகளை அல்லாஹ் என்ன செய்வான், அல்லாஹ் ஆக்குவான் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதே போன்று இந்த வசனம் நான் சொன்னது சூரத்து தலாக் ரெண்டாவது வசனம். சூரத்து தலாக்குடைய மூன்றாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களுக்கு அவர்கள் நினையாப்புறத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு ரிசுக் அளிப்பதாகவும் வாக்களிக்கிறான். எனவே எந்த அளவு ஒருவர் இறைவனை அஞ்சுகிறாரோ அந்த அளவுக்கு அவருக்கு ரிசுக்குடைய வாயில்கள் திறக்கப்படும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அவர்கள் மகத்தான அந்த சுவர்க்க பாக்கியத்துக்குரியவர்கள். இதை சூரத்து தாரியாத் 15வது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். இன்னல் முத்தகீன ஃபி ஜன்னாத்தின் வ உயூன். நிச்சயமாக தக்வா உடையவர்கள் சோனபதிகளிலும் அந்த நீர் ஊற்றுகள் உள்ள சோனபதிகளிலே அவர்கள் இருப்பார்கள். அதே போன்று சூரத்துல் லைல் 17வது வசனம், அல்லாஹு தஆலா நரகத்திலிருந்து அவர்களுக்கு பாதுகாப்பு என்றும் சொல்கிறான். எனவே இதில் நாம் இதை விட இன்னும் நிறைய சிறப்புகள் தக்வாவுக்கு உள்ளன. இதில் 12 சிறப்புகளை நாம் இந்த வசனங்களிலே நாம் அறிந்து கொண்டோம். எனவே உள்ளம் சார்ந்த அமல்களில் முதலாவதாக நாம் பார்த்தோம் தக்வா. இரண்டாவது நறுமையான சகோதரர்களே அல் இஹ்லாஸ். இரண்டாவது என்ன? அல் இஹ்லாஸை பார்ப்போம். இஹ்லாஸ் என்றால் என்ன என்றால் ஹுவ இஃப்ராதுல் ஹக்கி சுபஹானஹு வ தஆலா ஃபி த்தாஅத்தி பில் கஸ்த். எனவே நாம் அல்லாஹுவை ஒருமைப்படுத்துவது எப்படி? நாம் அல்லாஹ்வுக்கு செய்கின்ற இபாதத்துகளில், வழிபாடுகளில் அவனுக்காகவே அதை நிறைவேற்றுவதன் மூலம், அவனுக்கு மாத்திரமே நாம் நிறைவேற்றுவதன் மூலம்தான் இஹ்லாஸ் என்பது நிலைநாட்டப்படும். எனவே அந்த அடிப்படையிலே நறுமையான சகோதரர்களே, அதாவது ஒரு அடியார், ஒரு மனிதர் தனது அமல்களை என்ன செய்ய வேண்டும்? இவ்வாறு தூய்மையாக்கி கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ஃபமன் கான யர்ஜூ லிகா ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா. எவர் தனது ரப்பை சந்திப்பதை ஆதரவு வைக்கிறாரோ அவர் நல்ல அமல்களை செய்யட்டும், அவர் நல்ல அமல்களை செய்யட்டும், அந்த அல்லாஹ்வோடு யாரையும் இணையாக்காது இருக்கட்டும். ரெண்டு விஷயம் இருக்கிறது என் அருமை சகோதரர்களே. சாலிகான அமல்கள் செய்ய வேண்டும். அந்த அமல்கள் எப்படி அமைய வேண்டும்? அந்த அமல்கள் முழுமையாக தூய்மையாக அல்லாஹ்வுக்காக அமைய வேண்டும். அதில் யாரையும் கூட்டு சேர்க்கக்கூடாது, இதில் யாரையும் கூட்டு சேர்த்து விடக்கூடாது. சூரத்துல் கஹப் 110வது வசனம். என் அருமையான சகோதரர்களே, வல் அமலு லா யகூனு சாலிஹன், அமல் சாலிஹானதாக ஆகாது இல்லா இதா தவஃபர ஃபீஹி ஷரத்தான், அதில் இரண்டு நிபந்தனைகள் இருந்தாலே தவிர. இரண்டு நிபந்தனைகள் இருந்தால்தான் அது என்ன? சாலிஹான அமல், அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்பட்ட அமல். அதில் முதல் விடயம் என்ன? அல் இஹ்லாசு லில்லாஹி அஸ்ஸ வஜல், அல்லாஹ்வுக்காக என்ற அந்த தூய்மையான எண்ணத்தோடு இஹ்லாஸோடு அந்த அமலை நிறைவேற்ற வேண்டும். அஸ்ஸானி அல் முதாபஅத்து லி சுன்னத்தி நபியிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னாவை பின்பற்றி அந்த அமலை செய்ய வேண்டும். சுன்னாவில் அதற்குரிய வழிகாட்டல் முன்மாதிரி இருக்க வேண்டும். இந்த இரண்டு நிபந்தனைகளுக்கு உட்பட்டிருக்கும் போதுதான் அமல் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன். அவர்கள் ஏவப்படவில்லை எதை என்றால் அல்லாஹுவை அவர்கள் வணங்க வேண்டும். எப்படி? இஹ்லாஸாக தீனை அவனுக்கே உரியதாக ஆக்கி வணங்குவதை தவிர அவர்கள் அதில் ஏவப்படவில்லை என்று அல்லாஹு தஆலா, இது வேதம் முன்னால் அருளப்பெற்ற வேதங்களிலும் இதுதான் கட்டளை என்பதை அல்லாஹு தஆலா இங்கு குறிப்பிடுகிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, இங்கு இந்த இஹ்லாசுடைய முக்கியத்துவம் இங்கு இந்த வசனத்திலே சொல்லப்படுவதை பார்க்கிறோம். அதே போன்ற நறுமையான சகோதரர்களே, இபாதத்தில் இஹ்லாஸ் என்பது மிக முக்கியமான அடிப்படையாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் இந்த விடயத்தை பொறுத்தவரை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், Dawa, நபிமார்களுடைய அந்த Dawa மக்களுக்கு எடுத்து வைத்த நபிமார்கள் எப்படியெல்லாம் சொல்லுமாறு பணிக்கப்பட்டார்கள். குலில்லாஹ அஅபுது முஹ்லிஸன் லஹு தீனி ஃபஅபுது மா ஷிஅ்தும் மின் தூனிஹி. நபியை நீங்கள் சொல்லுங்கள், அதாவது நான் அல்லாஹ்வுக்காக இஹ்லாஸாக தீனை அவனுக்கே உரியதாக ஆக்கி நான் அவனை வணங்குகிறேன். நீங்க என்ன செய்றீங்க? அவனை விட்டு விட்டு நாடியதை நீங்கள் வணங்குகிறீர்கள், நீங்கள் வணங்குங்கள், வணங்குகிறீர்கள். எனவே அருமையான சகோதரர்களே, இங்கு எச்சரிக்கை அவர்களுக்கு விடுக்கப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இவ்வாறு சொல்லுமாறு அல்லாஹ் பணிக்கிறான். நான் அல்லாஹுவைத்தான் இஹ்லாஸாக வணங்குகிறேன் என்பதை சொல்லுமாறு அல்லாஹ் கட்டளை பிறப்பிக்கிறான். எனவே அருமையான சகோதரர்களே, இஹ்லாஸ் இன்றி அமல் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்னமல் அஅமாலு பின்னியாத் வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇம் மா நவா. அதாவது செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை கொண்டுதான். வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇம் மா நவா, ஒவ்வொருவரும் எதை எண்ணுகிறானோ அதை அவன் என்ன செய்வான், அடைந்து கொள்வான். யாருடைய ஹிஜ்ரத் அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய தூதருக்காக அமைந்ததோ அது அல்லாஹ்வுக்காகவும் அல்லாஹ்வுடைய தூதருக்காகவும் தான். யாருடைய ஹிஜ்ரத் துன்யாவுக்காக, துன்யாவுடைய ஏதாவது ஒன்றை அடைந்து கொள்வதற்கோ ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்கோ ஒரு ஹிஜ்ரத் அமைந்து விடுமாக இருந்தால் அதைத்தான் அவர் பெற்றுக்கொள்வார். என் அருமையான சகோதரர்களே, இஹ்லாசுடைய நன்மைகள் என்ன, இஹ்லாசுடைய பயன்கள் என்ன? இஹ்லாசுடைய பயன்களில் என் அருமையான சகோதரர்களே, அன்னஹு சபபுன் ஃபீ கபூலில் அமல் வஸ்திஹ்காகில் அஜ்ரி அலைஹி. எனவே ஒருவருடைய அமல் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் அது இறைவனிடம் நட்கூலியை பெறுவதற்கும் தகுதியுடையதாக மாறிவிடுகிறது இஹ்லாஸ் இருக்கின்ற போது. இது இஹ்லாசுடைய நன்மை. ஒருவர் இஹ்லாஸாக அமல் செய்யும் போதுதான் அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும், அது அல்லாஹ்விடத்திலே நட்கூலி பெறுவதற்கு தகுதியுடைய அமலாக அது மாறிவிடுகிறது. அதே போன்ற நறுமையான சகோதரர்களே, இரண்டாவது விடயம், அதாவது யார் இஹ்லாஸை விட்டு விடுகிறாரோ அது அந்த அமலை பாழ்படுத்திவிடும், அது இறைவனுடைய தண்டனை அவருக்கு கிடைப்பதற்கு வழிவகுத்துவிடும், தண்டனைக்கு காரணமாகிவிடும் என்ற இரண்டாவது விடயம். மூன்றாவது அருமையான சகோதரர்களே, அது அந்தஸ்துகளை உயர்த்தும். இஹ்லாஸ் என்ன செய்யும்? அந்தஸ்துகளை உயர்த்தும். அவருக்கு அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த பதவிகள் கிடைப்பதற்கும் அது காரணமாகி விடுகிறது. அடுத்ததாக என் அருமையான சகோதரர்களே, நாலாவதாக நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா அன்னஹு சபபுன் ஃபின் நஜாத்தி மினஷ் ஷதாஇதி வல் மிஹன், அதாவது இக்கட்டான நெருக்கடியான நிலைகள்ல என்ன செய்யும்? இஹ்லாஸ் ஒருவரை பாதுகாக்கும். அவர் இஹ்லாஸாக செய்த அமல்கள், அல்லாஹ்வுக்காக செய்த அமல்கள், நெருக்கடிகள் சோதனைகள் ஏற்படும் போது அது அவரை பாதுகாக்கும். இதுவும் அதில் உள்ள நன்மை. அதே போன்ற நறுமையான சகோதரர்களே, அதாவது அன்னஹு சபபுன் ஃபி ரிதுல்லாஹி அனில் அப்தி வ அயானத்திஹி, இறைவனுடைய பொருத்தமும் உதவியும் அடியானுக்கு கிடைப்பதற்கு இது காரணமாக இருக்கிறது. அல்லாஹ்வுக்காக செய்யும் போது அது இறைவனுடைய பொருத்தத்தையும் இறைவனுடைய அந்த உதவியையும் அது அவருக்கு பெற்றுக் கொடுக்கின்றது. எனவே நறுமையான சகோதரர்களே, உள்ளம் சார்ந்த அமல்கள் என்ற இந்த தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் நாம் நாளை இன்னும் சிறந்த சில அமல்களை பார்ப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.